ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருக்கோளூர் அருள்மிகு வைத்தமாநிதி பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஸ்தல வரலாறு பற்றிய முழுமையான பதிவை பார்க்கலாம். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்று என்றே கண்கள் நீர்மல்கி மண்ணினுள் அவன் சீர் வளம் மிக்கவனூர் வினவி திண்ணம் எண்ணின் மான் திண்ணம் எண்ணின் மான்புகு மூர் திருக்கோளூரே என்பது நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த திவ்ய தேசம் நவ திருப்பதிகளில் செவ்வாய்க்கு உரிய ஸ்தலமாகும். இங்குள்ள மூலவர் வைத்தமாநிதி பெருமாள். நிஷேப நிஷேபவித்தன் புஜங்க சயனம், கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலம். தாயார் குமுதவல்லி, கோளூர் வள்ளி. இரண்டு தனிக்கோவில்களில் நாச்சியார்கள். தீர்த்தம் குபேர தீர்த்தம், தாமிரபரணி ஆறு நிதி தீர்த்தம். இங்குள்ள விமானம் ஸ்ரீகர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு வந்து தரிசனம் பெற்றவர்கள் குபேரன், மதுரகவி ஆழ்வார், நவநிதியங்கள். ஸ்தல வரலாறு. குபேரன் ஒரு முறை கைலாயம் சென்று சிவபெருமானை வழிபட்டான். அப்போது துர்புத்தி தோன்றியது. உமை அம்மையின் அழகில் தன்னை மறந்து காமவசப்பட்டான். அன்னையை மாறுபட்ட உள்ளத்தோடு ஒற்றை கண்ணால் பார்த்தான். இதை அறிந்த உமையவள் கோபாவேசம் கொண்டாள். நீ கெட்ட எண்ணத்துடன் என்னை பார்த்ததால் ஒரு கண்ணை இழப்பாய், அத்துடன் உனது உருவமும் விகாரமாக மாறட்டும் என்று சபித்துவிட்டாள். அடுத்த நொடியில் குபேரன் ஒரு கண்ணை இழந்தான். உருவம் விகாரமானது. இது நாள் வரையில் அவனிடம் குடிகொண்டிருந்த ஒன்பது வகையான நவ நிதியங்களும் எண்ணில் அடங்காத பெரும் செல்வமும் அவனை விட்டு நீங்கிவிட்டன. அந்த நிதியங்கள் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை சரணடைந்து தங்களை காப்பாற்றுமாறு வேண்டின. நவ நிதியங்களுக்கு நதிக்கரையில் காட்சி தந்த எம்பெருமான் அவைகளை பாதுகாக்க அரவணைத்து பள்ளி கொண்டான். நிதிகளை தன்னுடைய பக்கத்திலேயே வைத்து அதன் மீது பள்ளி கொண்டதால் திருமாலுக்கு வைத்தமாநிதி பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. நவ நிதியங்களும் இந்த தீர்த்தத்தில் நீராடியதால் அதற்கு நிதி தீர்த்தம் என்ற பெயரும் ஏற்பட்டது. அன்னையிடம் சாபம் பெற்ற குபேரன் தவறுக்கு வருந்தினான். சிவபெருமானிடம் முறையிட்டான். அவரும் அன்னை பார்வதியிடம் சென்று மன்னிப்பு கேட்குமாறு புத்தி சொல்லி அனுப்பினார். குபேரனும் அன்னையிடம் சென்று தவறுக்கு வருந்தி சாப விமோச்சனம் கேட்டான். உனக்கு கண் பார்வை வராது, உடல் விகாரமும் தீராது. ஆனால் உனது செல்வங்களை இப்போது திருக்கோளூரில் ஸ்ரீ மகாவிஷ்ணு வைத்தமாநிதி பெருமாள் என்ற பெயரில் பாதுகாத்து வருகிறார். அவரை வேண்டி வழிபட்டு உனது செல்வங்களை திரும்ப பெற்றுக்கொள் என்று கூறி அனுப்பினாள். திருக்கோளூர் வந்த அழகாபுரி கரசனான குபேரன் வைத்தமாநிதி பெருமாளை குறித்து கடுமையான தவத்தை மேற்கொண்டான். ஒரு மாசி மாதம் சுக்லபக்ஷ துவாதசி அன்று திருமால் அவனுக்கு காட்சி கொடுத்தார்.
ஐயனே, நான் இழந்த செல்வங்களை தாங்கள் எனக்கு திருப்பி அருள வேண்டும் என்று கேட்டான் குபேரன். குபேரா, உனது தவத்தை மெச்சியே தரிசனம் தந்தேன். ஆனாலும் உனது அனைத்து செல்வங்களையும் இப்போது தருவதற்கு இல்லை, கொஞ்சம் தருகிறேன் பெற்றுக்கொள் என்று சொல்லி ஒரு பகுதி செல்வத்தை அவனுக்கு கொடுத்தார். இதுவாவது கிடைத்ததே என்று மகிழ்ச்சியடைந்து குபேரன் அவைகளை வாங்கி கொண்டு போனான். பெற்ற நிதிகளை ஒரே இடத்தில் எல்லோருக்கும் பரவலாக கிடைக்கும் பொருட்டு ஸ்ரீ லக்ஷ்மி தேவியிடம் கொடுத்து வைத்தார். நவ திருப்பதிகளில் இது செவ்வாய் ஸ்தலமாக விளங்குகிறது. இத்தலத்து பெருமாள் தலைக்கு மரக்கால் வைத்து படுத்திருக்கிறார். செல்வத்தை அளக்க பயன்படும் இதனை தலைக்கு வைத்து கொண்டு கையில் அஞ்சனம் மை போன்றன தடவி நிதி எங்கே இருக்கிறது என்று கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம். மரக்காலை தலைக்கு வைத்துக்கொண்டு திருமால் சயனித்திருப்பது இங்கும் சோழ நாட்டு திவ்ய தேசமான திரு ஆதனூரிலும் மட்டும்தான். இந்த ஊரில் கல்வி கேள்விகளில் மிகவும் சிறந்து விளங்கிய குலத்தில் விஷ்ணுசேனர் என்ற முன்குடுமிச் சோழிய ஸ்ரீ வைஷ்ணவர் வாழ்ந்து வந்தார். வைத்தமாநிதி திருமாலிடம் மாறாத பக்தியும் அன்பும் கொண்ட இவருக்கு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்த குழந்தையே மதுரகவி ஆழ்வார். இந்த திருத்தலம் மதுரகவி ஆழ்வாரின் பிறந்த ஊராக இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலையாக செல்வம் தங்கிவிட்டால் தர்மம் நிலைக்காது. அது சக்கரம் போல சுழன்று கொண்டே பலருக்கும் பயன்பட வேண்டும் என்பது இறைவன் திருவுள்ளம். தர்மதேவன் நிலையாக இந்த தலத்தில் தங்கி திருமாலை சேவித்துக் கொண்டிருந்தான். இதன் காரணமாக அதர்மத்துக்கு கொண்டாட்டமாகிவிட்டது. எல்லை மீறிக் கொண்டிருக்கும் அதர்மங்களை தாங்க முடியாத மக்களும் தேவர்களும் ரிஷிகளும் எம்பெருமானிடம் முறையிட்டு தர்மத்தை ரட்சிக்க வேண்டினர். தேவர்கள் இந்த தலத்துக்கு வந்தபோது அவர்களைத் தொடர்ந்து அதர்மமும் இங்கே வந்து தர்மத்தை கண்டு அதனோடு யுத்தம் செய்ய ஆரம்பித்தது. இறுதியில் எம்பெருமானின் அருளால் தர்மம் வென்றது, அதர்மம் வீழ்ந்தது. இதன் காரணமாக இந்த திருத்தலத்திற்கு அதர்ம பிசுனம் என்ற பெயரும் ஏற்பட்டது. வியாச வம்சத்தில் தர்மகுப்தன் என்பவனுக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் எட்டு ஆண் குழந்தைகளும் பிறந்தன. அவைகளை வளர்ப்பதற்கு படாத பாடுபட்டவன் எப்போதும் வறுமையில் வாடினான். வறுமையின் கோரப்பிடியிலிருந்து தப்பி குருவின் ஆசியை பெற விரும்பிய அவன் தன் குல குருவான பரத்வாஜரின் திருவடிகளில் வணங்கி வழிகாட்டுமாறு வேண்டினான். நர்மதா நதிக்கரையில் தவத்தில் ஈடுபட்டிருந்த அவர் ஞான திருஷ்டியின் மூலமாக தர்மகுப்தனின் போன ஜென்ம கணக்கை ஆராய்ந்தார். நடந்ததை அறிந்த அவர் அவனை நோக்கி, தர்மகுப்தா, போன பிறவியில் நீ பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருந்தாய். ஆனால் அந்த செல்வத்தை சேர்த்து வைத்து கொண்டு அழகு பார்த்து பெருமைப்பட்டு கொண்டு ஆனந்தப்பட்டாயே தவிர நாலு பேருக்கு கொடுத்து நல்ல காரியங்கள் செய்யவில்லை. ஒரு முறை அரசனே உன்னிடம் வந்து உனக்குள்ள செல்வம் எத்தனை அளவு என்று கேட்டபோது நீ உண்மையை மறைத்து பொய் சொன்னாய். செல்வத்து பயனே ஈதல் என்பதை அறியாத நீ தர்மமும் செய்யாமல் பணத்தாசை பிடித்து அலைந்தாய். பிறகு உனது நடுத்தர வயதில் கொள்ளையர்கள் உன் செல்வத்தை முழுவதுமாக கொள்ளையடித்துச் சென்று விட்டனர். செல்வத்தை இழந்து மனநோய்க்கு ஆளாகி பைத்தியம் பிடித்து நீ இறந்து போனாய். இந்த பிறவியில் நல்ல குலத்தில் பிறந்த போதிலும் பூர்வ ஜென்ம வினையின் காரணமாக வறுமையில் வாடுகிறாய். திருக்கோளூர் சென்று வைத்தமாநிதி பெருமாளை தொழுது வேண்டினால் உனது வறுமை தீரும் என்று வழிகாட்டினார் முனிவர். தர்மகுப்தனும் அவ்வாறே திருக்கோளூருக்கு வந்து நவ நிதியங்களும் சரணடைந்த வைத்தமாநிதி திருமாலை பலகாலம் தொழுது வணங்கி இழந்த நிதியங்களை திரும்பவும் பெற்று மகிழ்ச்சியடைந்தான். இந்த கதையை ஸ்ரீ பராசக்தியே குபேரனுக்கு சொல்லி அனுப்பி வைத்தாள். அவனும் திருமாலை நோக்கி தவம் செய்து மாசி மாத சுக்லபட்ச துவாதசியில் திருமாலிடமிருந்து ஒரு பகுதி நிதிகளை திரும்பவும் அடைந்தான். இன்றும் அதே நாளில் குபேர தீர்த்தத்தில் நீராடி திருமாலை தரிசனம் செய்தால் இழந்த செல்வங்கள் திரும்பவும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம். ஒருமுறை ஸ்ரீ உடையவர் இந்த ஊரை அணுகியதும் எதிரே தென்பட்ட வைணவ லட்சினைகள் தரித்த ஒரு பெண்ணை வணங்கி, நீ எங்கு புறப்பட்டாய் என்று கேட்க அவள் அதற்கு திருக்கோளூரிலிருந்து புறப்பட்டு வருகிறேன் என்றாள். எல்லோரும் புக ஆசைப்படும் ஊர் உனக்கு புறப்படும் ஊராயிற்றா என்றார் உடையவர். இந்த ஊரில் பிறந்த மதுரகவி ஆழ்வார் வடதேச யாத்திரை சென்று காய் கனி கிழங்குகளை புசித்து திருப்தி அடையாமல் கங்கை கரையில் நின்றபோது ஜோதி வழிகாட்ட அங்கிருந்து புறப்பட்டு இந்த ஊருக்கு வந்ததை மனத்தில் எண்ணியே ராமானுஜர் அப்படி கூறினார். இதை உணர்ந்த அந்த பெண், பல அரும் செயல்களை செய்த அடியவர்களைப் போல நான் எதுவும் சாதனைகள் செய்தவள் இல்லை என்பதை முயல் புழுக்கை வயலில் கிடந்தால் என்ன, வரப்பிலே கிடந்தால் என்ன என்று பதிலளித்தாள். இதை கண்டு ஸ்ரீ ராமானுஜர் அவளது நுண்ணறிவை வியந்து பாராட்டியதோடு அவளது இல்லத்தில் தங்கி விருந்து உண்டு தன் பயணத்தை தொடர்ந்தார். இழந்த செல்வங்களை திரும்பவும் பெற வேண்டுமானால் வைத்தமாநிதி திருமாலை வந்து தரிசனம் செய்து மனதார வழிபடுங்கள். வறுமை தீரும், வாட்டம் போகும், வழமை கூடும், நீங்காத செல்வம் நிறையும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.